ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கதிர் தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துக்கு அழைச்சிட்டு வருவோம். இந்த விஷயம் வந்து தனாவுக்கு தெரிய வருது. அது கேட்டதுமே தனா அதிர்ச்சியோட அவங்க பஞ்சாயத்துக்கு ஓடி வராங்க. இங்கே பார்த்தோம்னா ரகுராம் வந்து கதிர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ இவ்வளோ மோசமானவன கேவலமானவனாக இருப்பேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. உனக்கு சரியான ஒரு தண்டனை கொடுத்தாதான் நீலாம் வந்து திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தனா வந்து ஓடி வராங்க. தனா வந்து வந்ததுமே சொல்கிறாங்க, என் புருஷன் அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு, எதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்க? ஆக மொத்தத்தில் கதிரை என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக தானே இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு தனா வந்து ரகுராமை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கவும், அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, இங்கே பாரு தனா, இந்த பஞ்சாயத்தில் நான் அப்பாவும் கிடையாது, நீ பொண்ணும் கிடையாது, இந்த பஞ்சாயத்தை கூட்டியிருக்கிறாங்க, இவன் தப்பு பண்ணியிருக்கிறான், மற்றபடி நம்மளுக்குள்ள எந்த உறவும் கிடையாதுன்னு தான் சொல்லியாச்சுல, அதுக்கப்புறம் எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, அவன் தப்பு பண்ணியிருக்கிறான், அதுக்கு ஆதாரமும் இருக்குது அப்படின்னு சொல்லவும், என்ன ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா அவங்க சொல்லியிருக்கிறாங்களா, அதாவது கதிர் மேல குற்றம் சொல்லியிருக்கிறாங்களா குமார்னு ஒருத்தவங்க, அவங்க தான் சொல்றாங்க, ஆமா என் பொண்டாட்டி குளிச்சுட்டு இருக்கும்போது இந்த கதிர் வந்து அவன் எட்டி பார்த்துட்டு இருந்தான், இதை நான் என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. நேரா குமார் பக்கத்துல வராங்க. என்னங்க உங்க பொண்டாட்டி குளிச்சுட்டு இருக்குதே என்னுடைய கணவர் பார்த்தாரா? இதெல்லாம் வந்து நீங்க சொல்றது நம்புற மாதிரிக்குமா இருக்குது, உண்மையை சொல்லுங்க, அப்படிலாம் வந்து நடந்திருக்கவே செய்யாது, நீங்க யாரும் சொல்லி கொடுத்துதான் இந்த மாதிரிலாம் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அது மாதிரிக்கு நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், என் கணவர் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லவும், அப்ப என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கிற, நான் என் கண்ணால பார்த்தேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீ என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், என் புருஷன் அப்படி செய்யக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லவும், உடனே ரகுராம் சொல்றாங்க, இங்க பாரு, உனக்கு வந்து அவன் புருஷனா இருக்கலாம், ஆனா அவன் பண்ணின தப்புக்கு இந்த பஞ்சாயத்து கண்டிப்பா தண்டனை கொடுத்து தான் தீரும் அப்படின்னு சொல்லவும், உடனே தனா வந்து வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாருங்கப்பா, நானும் போனா போதுன்னு பார்த்துட்டு இருந்தா நீங்க ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கிறீங்க, அவன் தான் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லுத, அது மட்டும் இல்லாம அவனுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கொடுக்காம நீங்க பாட்டுக்கு இப்படி ஒரு பக்கமா வந்து கேட்டுட்டு இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கவும், உடனே வந்து சிவாவும் மணி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாண்ணா நான் உண்மையை தான் சொல்றேன், கதிர் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணக்கூடிய ஆளே கிடையாது அப்படிங்கவும், அவனுடைய லட்சணத்தை தான் நான் நேத்தைக்கே பார்த்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதாவது சீனு வந்து இந்த மாதிரிக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்தாங்களா, கதிர் தான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரிக்கு நினைச்சிருந்தாங்க, கதிரை பத்தி தப்பாவே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதனால வந்து ரகுராம் வந்து அதாவது கதிர் தான் தப்பு பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீர்ப்பு வழங்குறதுலேயே குறிக்கோளா இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு புவனேஸ்வரியும் மகாலிங்கமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து புவனேஸ்வரி சொல்றாங்க, இந்த தனா மட்டும் வரலன்னா கண்டிப்பா ரகுராம் வந்து கதிருக்கு தீர்ப்பை வழங்கி அவனை இந்த ஊரை விட்டே அனுப்பி விட்டுருப்பான், ஆனா அந்த தனா எதுக்காக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும், என்ன இருந்தாலும் அவ புருஷன்ல அதுக்காக தான் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து மகாலிங்கம் சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ குமார் கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு, அவ என்ன பேசினாலும் சரிதான், நீ மனசு மாறிடக்கூடாது, நீ சொன்ன நான் சொல்லி கொடுத்த மாதிரிக்கே நீ சொல்லிடணும் அப்படிங்கவும், அப்போ குமார் சொல்றாங்க, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கய்யா, நீங்க எப்படி சொல்லி கொடுத்தீங்களோ அதே மாதிரிக்கு தான் நான் கடைசி வரைக்கும் நான் சொல்லுவேன் அப்படிங்கவும், உடனே புவனேஸ்வரி மகாலிங்கமும் சரி அப்படிங்கிறாங்க.
அடுத்துங்க பார்த்தோம்னா மாயா வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, பெரியப்பா நம்ம கதிருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதானே அவன் எந்த தப்பு பண்ணலன்னு சொல்லிட்டு நிரூபிக்க முடியும். நீங்க இப்படி எந்த வாய்ப்புமே கொடுக்காம இருந்தா எப்படியாக்கும் அப்படிங்கவும், இங்க பாரு இதுக்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, தேவையில்லாம இந்த மாதிரி பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்ப ஜானகியும் சொல்றாங்க, ஆமாங்க கதிர் அந்த மாதிரி தான் தப்பு பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, நம்ம வீட்டு பையனை பத்தி உங்களுக்கே தெரியாதா? நீங்க இப்போ வந்து அவன் மேல இருக்கிற கோவத்தினால இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, ஆனா உண்மையிலே இந்த மாதிரிலாம் அவன் தப்பு பண்ணியிருக்க மாட்டான், நான் சொல்றது கேளுங்க, அவனுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே தனாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா என் புருஷன் அந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு எனக்கு வந்து கொஞ்சம் டைம் தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ரகுராம் சொல்றாங்க, இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், நீங்க இவ்வளவு தூரம் கேட்டதுக்கிட்டனால, ஆனா அதுக்குள்ளேயும் சரியான ஆதாரத்தை நீங்க கொண்டுட்டு வரலன்னா கண்டிப்பா நான் வந்து தீர்ப்பு சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு ரகுராம் சொல்லவும் இது கேட்டதுமே தனாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனாவுக்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப மாயா வந்து கேட்குறாங்க, இப்ப என்ன தானா பண்றதுக்கு, கதிர் எந்த தப்புமே பண்ணிருக்க மாட்டான்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும், ஆனா அந்த குமார் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான், இப்ப என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அதுதான் மாயா எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கதிர் வந்து கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. மாமாவுக்கு என் மேல இருக்கிற கோபம் கொஞ்சம் கூட குறையலன்னு தெரியுது, அதுக்காக என்னை இவ்வளோ தூரம் அவமானப்படுத்திருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயாவும் தனாவும் கேட்குறாங்க, இங்கே பாரு கதிர், அவங்க வீட்டுக்கு போனே இல்லை, அங்கே என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படிங்கவும் அப்போ கதிர் வந்து அங்கே என்ன நடந்துச்சோ அதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மாவை வந்து நான் கூப்பிட்டுட்டு இருந்தேன், ஆனால் அந்த அம்மா வந்து வீட்டில் இல்லை போலுக்கு, சிலிண்டர் போடுறதுக்காக தான் நான் போனேன், அப்போ தான் இவர் வந்து இந்த மாதிரிக்கு வந்து என் சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே நீ என்ன சொல்கிற, அப்போது நீங்கள் கூப்பிடும் போது அந்த லேடி வரவே இல்லையான்னு சொல்லி கேட்கும் போது ஆமாம் அவங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து மாயாவுக்கு டவுட் வர ஆரம்பிச்சிருது. சரி நீ கொஞ்சம் வந்து அமைதியா இரு, நானே என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா இருக்கவும் அங்கே புவனேஸ்வரி வராங்க. என்ன மாயா, கதிரை எப்படியாவது காப்பாற்றலான்னு சொல்லிக்கிட்டு ஏதோ ஏதோ ஆதாரத்துக்கெல்லாம் நீ வந்து தேடிட்டு இருக்கிற போலுக்கு, நீ என்ன பண்ணினாலும் சரிதான், அந்த ஆதாரம் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, இதோட அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுது, கதிரையும் தனாவையும் பிரித்து நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, நிரந்தரமாகவே அவங்க ரெண்டு பேரையும் நான் பிரிக்கிறேன், அதுவும் அதாவது தன்னுடைய பொண்ணோட வாழ்க்கையை பிரிக்கிறதுக்கு அப்பாவே எல்லா பொண்ணு பண்ணிட்டு இருக்கிறாரு, இது எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா, ஏதோ ஒரு இதில் வேணா நீ ஜெயிச்சிருக்கலாம், என்னை இப்போ அனாதை ஆக்கிட்டே இல்ல, என்னுடைய அண்ணனையும் அண்ணன் பையனையும் என்கிட்ட இருந்து பிரிச்சே இல்ல, இப்ப பாரு தனாவை வந்து அவன் புருஷன்கிட்ட இருந்து பிரிக்க வைக்கிற, அதுவும் வந்து ரகுராமே வந்து பிரிப்பான் பாரு, அது மட்டுமா இன்னும் அடுத்தது உன் பக்கம்தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாயா சொல்றாங்க, ஏண்டி நீ எல்லாம் வந்து திருந்தவே மாட்டியா என்ன, உன் குடும்பத்துல இப்படி ஒவ்வொருத்தரா உள்ள போயிட்டு இருக்கிறாங்க, நீயும் கூடிய சீக்கிரத்துல உள்ள போக தான் போற, ஆனா அதுக்காக இப்படி அடுத்த குடும்பத்தை எதுக்காக இந்த மாதிரிக்கு நாசம் பண்ணிட்டு இருக்கிற, உனக்கு அப்படி நாங்க என்னதான் பாவம் பண்ணணும், நீ என்ன நினைச்சாலும் சரிதான், சாயந்தரத்துல என்ன நடக்க போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லவும் சாயந்தரத்துக்குள்ளேயும் என்ன ஆதாரத்தை கொண்டுட்டு வந்துருவியா என்ன, அதை பத்தி உனக்கு என்ன வேண்டியது இருக்குது, ஆனா நான் சாயந்தரத்துக்குள்ளேயும் கதிர் எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லி நான் நிரூபிக்கத்தான் போறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாயந்தரம் வரைக்கும் ஆயிட்டு இருக்குது. அப்போ வந்து ஜானகி நினைக்கிறாங்க, ஐயோ டைம் வர நெருங்கிட்டே இருக்குது, அவர் கொடுத்த டைம் இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல, கதிர் எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட எந்த ஆதாரமும் இல்லையே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் சொன்ன டைம் வந்துடுது. எல்லாருமே பஞ்சாயத்துக்கு வந்துடவும், அப்போ இப்போ என்ன ஆதாரம் வச்சிருக்கிற, கதிர் தப்பு பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு நிரூபிக்கிறதுக்கு சாயந்தரம் வரைக்கும் டைம் கேட்டீங்களா, நான் தான் கொடுத்தோம்ல, என்ன ஆதாரம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு அவங்க தனா கிட்ட கேட்கும் போது தனா வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தனா சொல்றாங்க, அப்பா நான் சொல்றதை கேளுங்கப்பா, எங்க ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழ விடுங்க, இவங்க சொல்றது எல்லாமே பொய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் சொல்றாங்க, அங்க பாரு, இந்த ஊர் பஞ்சாயத்துல வந்து கெஞ்சுறதெல்லாம் வந்து ஆகாது, அவன் தப்பு பண்ணலன்னு ஆதாரத்தை காட்டு, அப்படி இல்லைன்னா நான் தீர்ப்பு சொல்ல போறேன் அப்படிங்கவும் தீர்ப்பு சொல்றதுக்காக வரும்போது கரெக்டா மாயா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. பெரியப்பா தீர்ப்பு சொல்லாதீங்க, நிறுத்துங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க மகாலிங்கமும் புவனேஸ்வரியும் பாக்குறாங்க. ஓஹோ, என்னடா கரெக்டா அவ வரலேன்னு நினைச்சிட்டு இருந்தா கரெக்டா நேரத்துக்கு வந்துட்டால, இப்ப இவ என்ன பண்ணிட போறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா மாயா வந்து ஒரு ஆதாரத்தை வந்து கொண்டுட்டு வராங்க. யாரும் இல்ல, குமாரோட ஒய்ஃபை தான் வந்து அவங்க ஆதாரமா வந்து சொல்றாங்க. கதிர் மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு குமாரோட ஒய்ஃப் வந்து ஒத்துக்கிட்டுதாங்க. இதை பார்த்துட்டு புவனேஸ்வரி அதிர்ச்சி.